First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து நேற்று ஒரு விஷயத்தை பார்த்தோம், அந்த போரில் என்ன நடந்ததுன்னு அதோட தொடர்ச்சியை நான் வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். இந்த டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, RSS மோடி மோதல் உச்சகட்டம், தலையிட்ட அமெரிக்கா, அமெரிக்கா தலையிட்டு இந்த போரை நிறுத்திருக்கு. இதில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வருஷ கணக்காக இரண்டு வருடங்களுக்கு முன்பிருந்தே நம்ம சொல்லிட்டு வரோம். சில பேர், சில மூதேவிங்க வந்து அன்னைக்கே சொன்னோம், முன்னாடியே சொன்னோன்றதை போட்டால் வைத்தறிச்சல் வந்து ஏதோ போடுறான். ஏண்டா நாங்கள் தான் நான் தானே சொல்லியிருக்கோம், நீ போய் பாரு, கம்பேர் பண்ணி பாரு, விவாதத்துக்கு வாங்க. இன்றைக்கி போட்டிருக்க அது நடக்கலை, இல்லை நீ சொல்லலை, இது ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு எடுத்து போடுங்க. சும்மா வந்து ஏதோ பொழுதுபோக்காமல் வந்துக்கிட்டு இங்கே கமெண்ட்டில் வந்துட்டு முன்னாடியே சொன்ன முன்னாடியே சொன்னோம்னா நம்ம சொன்னோமா இல்லையான்றதை நீங்கள் எடுத்து பார்க்கணும். சரி, அது அப்புறம் வருவோம், அந்த லூசு பசங்களை பற்றி அப்புறம் நம்ம பேசலாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RSS மோதல் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, ஏன் நடக்கலை நடக்கலைன்னு ஒரு குரூப் கேள்வி கேட்கும். என்னங்க சொல்லிகிட்டே இருந்தீங்க, ஏற்கனவே சொன்னீங்க, என்னங்க நடந்துச்சு, ஒன்றும் நடக்கலைன்னு. அதாவது ஒரு மோதல் உருவாகி இருக்கிறது, இந்த ரெண்டு பேரில் எவன் ஜெயிப்பான்னு கடைசியில் தான் தெரியும். ஸோ அந்த கடைசி கிளைமேக்ஸ் அப்படின்றது தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மோதல் நடந்துக்கிட்டே இருக்கிறது. இதுதான் ஒரு நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுதான் இன்று நடந்திருக்கிறது. அது புரிந்தவர்களுக்கு புரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு தாக்குதல் நடக்குது. என்ன தாக்குதல் நடந்ததுன்னா, இப்போ இந்தியா ஃபுல்லாகவே ஒரு விவாதம் பண்ணுறீங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, பீகார் தேர்தலை ஒட்டி இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் அப்படின்றீங்க. அந்த ஆறு பேரை பிடிக்கவில்லை, யாருமே ஒருத்தன் கூட பிடிபடலையா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே எழுகிறது. அதை தான் வந்து இன்றைக்கி கார்கேவும் சரி ராகுலும் சரி பிரதமருக்கு நக்கலாக ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. நக்கலாக இல்லை, சீரியஸாக எழுதியிருக்காங்க. உடனடியாக நாடாளுமன்றத்தை கூட்டி இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பித்தது, அந்த ஆறு பேரை என்ன ஆச்சு, ஏன் பாதுகாப்பு போடல இப்படின்றத பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிராது கொடுக்குறாங்க. மோடி எஸ்கேப் இதை பற்றி எந்த வாய் திறக்கவே இல்லை. ஏன்னா நாடாளுமன்ற சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டினா கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்தியனோடையும் சங்கி முட்டா பசங்களை விடுங்க, சில முட்டாள்களை விட்டுட்டு தேசபக்தின்ற பேரில் இருக்கக்கூடிய அரலூசுகள் இருக்கான்ல, தேசபக்தின்றது வேற, மோடிஜி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா. இந்த அரலூசுகளை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இவர்களை தவிர இந்த நாட்டில் எல்லாருக்குமே தெரியும் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது, அது தவறாக நடந்திருக்கிறது, அதன் மேல் சந்தேகம் இருக்கிறது அப்படின்றது ஜென்ரலாக இருக்குது. அதாவது தேசபக்தின்றது வேறு, இராணுவ வீரர்கள் இப்போ மேஜர், பல மேஜர்கள், முன்னாள் மேஜர்கள், மைனர்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய ஆங்கிள் வேறு மாதிரி இருக்கும். ஒரு இராணுவ வீரன், ஒரு இராணுவத்தை சேர்ந்தவர்களுடைய ஆங்கிள், அவர்கள் அவர்கள் வந்து எந்த அரசியலையுமே பார்க்க மாட்டாங்க. ராகுல் காந்தி பிரதமராக இருந்தாலும் சரி, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது இராணுவத்தில் மேஜராக இருந்தவர் மன்மோகன் சிங் தோத்தவனே அவர் வேலையை விட்டு வந்துடுவார். அது கிடையாது. அரசியல் வேறு, இராணுவம் வேறு. இராணுவ வீரர்களையும் அங்குள்ள அதிகாரிகளையும் பொறுத்தளவுக்கு அவர்கள் அந்த தேசத்துக்காக வேலை பார்க்குறவங்க. இந்த மக்கள் யாரை ஆத ஆதரிப்பார்கள் என்றால் இராணுவ வீரர்கள் இந்த உயிரையும் குடும்பத்தையும் துறந்து விட்டு போய் எல்லையில் நிற்கிறாங்களே, அவர்களுக்கு தான் அந்த மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களே தவிர, அவர்கள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் தேசபக்தியை தவிர தெல்லவாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது தேசபக்தி கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஸோ அந்த சங்கிகளை அதை பண்ணிட்டு போகிறான், அதை எனக்கு கேட்டு கிட்ட போகிறான்னு வைங்க. இப்போ என்னென்னா, இராணுவ வீரர்கள் நான் அடித்தாச்சு பொடிச்சாச்சு, இத்தனை விமானம் காலி, அத்தனை இது இவரை தாக்கப் போகிறார்கள், அந்த எல்லையை தாக்குவார்கள், இந்த விமான படைத்தளத்தை தாக்குவார்கள், இங்கிருந்து விமானம் கிளம்பும்லாம் சொல்கிறது. ஏன்னா அவர்கள் வேலை பார்த்தது அவர்களுக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ், அவர்களுக்கு தெரிஞ்சது அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த போர் எப்படி நடக்குது, இந்த போரை ஏன் நிறுத்தினாங்க, ஏன் இந்த போரை ஆரம்பிச்சது அப்படின்றத பற்றின்றது தான் சர்வதே அதை வந்து மூணாக பிரிக்கணும். ஒன்று சர்வதேச அரசியல் பார்வையில் ஒரு பக்கம் பார்க்கணும், இந்திய அரசியல்வாதிகள் இந்த போரை எதற்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் ஒரு பக்கம் பார்க்கணும், இராணுவத்தினர் சொல்லக்கூடியது ஒரு பக்கமாக பார்க்கணும். இப்போ இராணுவத்தினரை விட்டுருங்க, அவர்கள் எப்படின்னா யார் ஆட்சியில் இருந்தாலும், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும், யார் உத்தரவிட்டாலும் அவர்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டவர்கள். உத்தரவிட்டால் போய் தாக்குவார்கள், உத்தரவிடலைன்னா மிகப்பெரிய தாக்குதல் நடந்தாலும் போய் படுத்துவாங்க. அவர்கள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டவர்கள். அதனால் அவர்களை தனியாக எடுத்து வச்சுருவோம். ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சர்வதேச அளவில் எப்படி ட்ரம்ப் உள்ளே புகுந்தோடனே சொன்னதை இவங்க கேட்டாங்க. இப்போ ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாளாக ஒரு குழப்பம் வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கான விளக்கம் தான் இப்போ நான் கொடுக்க போகிறேன். இந்த இந்திய மக்கள் பலருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாக்கிய அந்த ஆறு பேர் யார், அவர்களை ஏன் பிடிக்க முடியவில்லை, ஏன் அங்கு இராணுவ பாதுகாப்பு போடவில்லை? சரி, போடவில்லைன்னா கூட தொலையுது. சரி, அந்த ஆறு பேர் எங்கேருந்து வந்தான், அவன் எப்படி இந்த நாட்டை விட்டு எஸ்கே எஸ்கேப் ஆகிருப்பான்? அப்போ அவ்வளோ பெரிய ஓட்டம் இருக்கா இந்தியா பாகிஸ்தான்? இல்லை இல்லை, எவன் வேணாலும் வந்துட்டு எவன் வேணாலும் போயிட முடியுமா? அப்புறம் எதற்காக இத்தனை லட்சம் கோடியை செலவு செய்கிறார்கள், இத்தனை இராணுவ வீரர்கள் இருக்காங்க, பிஎஸ்எஃப் இருக்குது, இருந்தும் ஏன் அந்த ஆறு பேரை உங்கள் வெறும் ஆறு பேரை தீவிரவாதியை உங்களால் ஏன் பிடிக்க முடியலன்ற கேள்வி தொடுக்கிட்டு இருக்குது. அது அப்புறம் அதுக்குள்ளே போர் வந்துச்சு. இந்த போர் ஏன் துவங்கப்பட்டது அப்படின்றதுலேயும் சில பல சந்தேகங்கள் இருக்கிறது. ஸோ இதில் வந்து ரஃபேல் விவகாரம்லாம் இருக்குது, இதெல்லாம் வரும்னு வச்சுங்களேன். ஐரோப்பாவில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த போர்னால் என்ன அப்படின்றதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு விமானத்தை வாங்கி அதில் ஒரு கோ ஒரு குண்டு ஒரு கோடி ரூபா அளவுக்கு இருக்க குண்டை ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு டீசல் பெட்ரோலை போட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போய் வெறும் பத்து டாலர் மாதத்துக்கு சம்பாதிக்கிறவன் தலையில் கொண்டு, ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறவன் தலையில் கொண்டு குண்டை போடுறது தான் போர் அப்படின்றான். புரியுதா உங்களுக்கு? ஒரு ஏழையை கொள் அது இந்த போரில் என்ன நடக்கும்னா, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு விமானம் வாங்கி நூறு கோடி ரூபாய் குண்டுகளை கொண்டு போய் பத்து டாலர் சம்பாதிக்க டெய்லி பத்து டாலர் கூலிக்கு வேலை பார்க்குறவன் தலையில் குண்டை போடுறது தான் போர் அப்படின்றது தான். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஓசோ ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி இந்தியாவில், அவர் சொல்கிறாரு, போர்கள் எல்லாம் எதற்காக நடைய நடக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அமைதிக்காக நடந்து கொண்டிருக்கிறது. அம் எனவே எப்படி இது புரியுதா? இப்போ வந்து இந்தியாவில் அமைதியாக இருக்கணும், தீவிரவாதி வந்து தாக்கிட்டான்றதுக்காக போர்.
அவன் ஏன் நம்மளை பாகிஸ்தான்காரன் தாக்குறான்? நீ வந்து என்னையை தாக்கிட்ட, என்னை அமைதியாக வாழ விடு, இல்லைன்னா நான் உன்னைய தாக்குவேன் போர். அப்போ இந்த ஞானிகள் சொன்னதை பாருங்கள், அமைதிக்காக தான் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த உலகம் பூரா போர் எதற்காக நடக்குன்னா அமைதிக்காக, அமைதியை வேண்டி போர் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே எனக்கு அமைதி வேண்டும், நீங்கள் போரை நடத்துங்கள். புரியுதா? இந்த தத்துவத்தை ரொம்ப ஆழமாக யோசிச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் பல தத்துவங்கள். இந்த போர்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய பிரதமர்களோ ஜனாதிபதிகளோ பார்லிமெண்ட்டில் குண்டை போட்டான் அதை போட்டான்னு நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நீங்கள் ரஷ்யா உக்ரைன் போர் எடுத்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி மேலே குண்டை போட்டிருக்க மாட்டாங்க, ரஷ்யாவோட பார்லிமெண்ட்டில் குண்டு விழுந்திருக்காது, புத்தின் வீட்டுக்கிட்ட குண்டு விழுந்திருக்காது, இராணுவ தளபதி மேலே குண்டு விழுந்திருக்காது. இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் என்ன அடித்தாலும் பிரதமர் நெதன்யாகுவாக இருந்தாலும் சரி, அவர் மினிஸ்ட்ரியில் ஒருத்தனுக்கு தூசி கூட பட்டிருக்காரு. இதில் பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த போர் என்பது ஏழைகளை கொன்று குவிப்பதற்காக நடத்தப்படுவது தான். அது எந்த நாடாக இருந்தாலும், எந்த மதம் ஜாதி இனம் மொழியாக இருந்தாலும் பணத்திற்காகவும் பதவி அதிகாரத்திற்காகவும் நடக்கூடியதான் போர்ன்ற ஜென்ரல் கருத்து. ஸோ இங்கேயே அந்த பார்வையில் சிலர் பார்க்கிறார். நம்ம பார்க்கலப்பா, நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க. ஜி வந்து ரொம்ப நல்லவர், மிகப்பெரிய ஒரு தலைவர். ஸோ இப்படி பார்க்கும்போது என்னென்னா, அடுத்து ஏன் ட்ரம்ப் தலையிடுறாரு அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ட்ரம்ப் தலையிடுகிறார் என்றால், சர்வதேச நாடுகளில் ஏன்னா மிகப்பெரிய நாடு, நான் தான் நம்பர் ஒன் அப்படின்ற போட்டி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் ஒரு கட்டத்தில் ரஷ்யா துண்டு துண்டாக சிதறியதுக்கு பிறகு அமெரிக்கா கோல வச்சு இருந்து இருபத்தைந்து வருடங்களாக மீண்டும் அதை அமெரிக்கா ரஷ்யா வந்து முறியடித்து வருகிறது. இப்போ ரஷ்யா ஈக்குவலுக்கு திருப்பி வந்துட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது மூணாவதாக சைனான்ற ஒன்று உருவாகி வருகிறது. அது போக வந்து யூரோப்பியன் கண்ட்ரி ஜி செவனை பொறுத்தளவுக்கு நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்போக்கில் இருக்காங்க. இந்த நேரத்தில் ஜி வந்து ஒரு சர்வதேச அரசியலுக்குள்ளே ஒரு பூந்து எதையாவது உருட்டலாம் பெரட்டலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் ஜியை ஒழித்து கட்டுவதற்காகத்தான் ஜி செவனே ரெடியாக இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவும் ஜியை வந்து காலி பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கு. சரி, ஜி அப்போ நல்லது தானே செய்கிறாரு, சர்வதேச அளவில் பேர் பெற்றதுனால தானே அவங்க பொறாமையில் அடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது இல்லை. ஜி வந்து எங்கே வீக்னஸில் அடிபடுறாருன்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். குஜராத்திகளை இந்தியா வளர்ப்பதற்காக அவர் பாடுபடவில்லை. குஜராத்திகளை வளர்க்கிற பாடுபடும் போதும், ஏன்னா பல கான்ட்ராக்டுகள் அவர்களுக்கு எடுத்து கொடுக்கும் போதும் சர்வதேச நாடுகள் இவரை அங்கே குஜராத்திகளை வச்சே செக் வைக்கிறாங்க. ஸோ அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்மளும் பல முறை பேசியிருக்கோம். இப்படி இருக்கும்போது மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான மோதல் நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஜீவா டுடே எடுத்து பார்த்துங்க, எது வேணாலும் பார்த்துங்க. இப்போ ஒரு சாம்பிளுக்கு ஒரு இப்போ ஒரு தம்ப்நெயில் போடுறேன், நீங்கள் அவ்வளோ போய் தேவைங்க. இந்த மோதல் இரண்டு வருடங்களாக நடந்துகிட்டு இருக்கு. தேர்தலே அவருக்கு டிக்கெட் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் ஒரு மூணு வருஷம் தான் இருக்குன்னு சொல்லி அங்கே உள்ள க கவர் பண்ணதை பற்றிலாம் நம்ம நிறையா போட்டிருக்கோம். அதற்கப்புறம் தேர்தலில் வெற்றி பெற்றோடனே சிலரை கரெக்ட் பண்ணி நான் இந்த என்னோடய எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு, எழுபத்தஞ்சி வயசில் அவரை தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஏற்கனவே போட்டிருக்கோம். இது இதை வந்து இந்த ஆர்எஸ்எஸ் விவகாரம், ஆர்எஸ்எஸ் மோடியோட மோதல் வந்து மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். இன்று தான் பலரும் அதை பற்றி மூத்த பத்திரிகையாளர்கள் இவர்களெல்லாம் இப்போது தான் அதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். நீங்கள் ஆதாரம் என்ன நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஜீவா டுடேலேயோ தமிழ் குரல்லையோ நீங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை எடுத்து பார்த்துக்கலாம். ஏன் நீங்கள் வந்து ஃபஸ்ட் லைன்லேயே ரெண்டு வருடங்களுக்கு முன்பு வந்த பல்வேறு வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ இந்த மோதல் உச்சக்கட்டத்துக்கு போகும்போது நீங்கள் ராமர் கோயிலில் அந்த மோதல் நடந்தது, அதற்கப்புறம் மோ நடந்தது, மோகன் பகவத்தை ஒழித்து கட்டுவதற்கு பிளான் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் மிரட்டி மோடியை பணியை வைத்து ஆர்எஸ்எஸ் முகாமுக்கு வர வைத்தது, அங்கு எச்சரிக்கை விடுத்ததுன்றதை நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம். ஸோ இதை நான் சொல்லிக்கிறதுல எனக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம சொன் செஞ்சுருக்கோம், அதை போட்டிருக்கோம். ஸோ அப்போ என்னென்னா இந்த மோதலில் வந்து மோடி வந்து அதற்கு பணிய மாட்டேன், நீ பாம்புக்கு பாயா வச்சாலும் சரி பால் வச்சாலும் அதுக்கு பணிய மாட்டேன்னு சொல்லி எழுபத்தஞ்சி வயசில் நான் போக மாட்டேன், இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நான் போக மாட்டேன், இந்த ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் அடுத்த முறை வேணால் பிரதமராக நான் இல்லாமல் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி நான் என்னைய கேண்டிடேட்டெல்லாம் பார்த்துங்க, ஆனால் இந்த இந்த வருஷம் என்கிட்டலாம் போக மாட்டேன்னு. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா காய் நகர்த்தி மோகன் பகவத்தை தூக்குறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்த குரூப்பு மோகன் பகவத்தை அது காலி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தான் என்னென்னா ஒரு போர் என்று ஒன்று வந்து விட்டால் எவனுமே பேச மாட்டாங்க. அப்போ நம்ம பாட்டுக்கு அடித்து போயிட்டே இருக்கலாம். அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த போரை எப்படி இஸ்ரேலில் நடத்துகிறார்களோ அது மாதிரியே அவர்கள் நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்காங்கன்ற ஒரு தரவு பேச்சு. எனவே இந்த அழுத்தத்தில் ஆர்எஸ்எஸ் போய் அமெரிக்காட்ட சரண்டர் ஆகி, ஏன்னா அமெரிக்காவும் ஏற்கனவே மோடியை அகற்ற வேண்டும் என்று இருக்குது. நீங்கள் உலகத்தில் பூராமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவே என்னன்னா அதற்கு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு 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 மனிதன், எந்த மனிதனும் மக்களிடம் செல்வாக்கு படைத்தவனாக இருக்கக்கூடாது. தொடர்ந்து இரண்டு முறைக்கு மேலே அதிபராக இருக்கக்கூடாது. செல்வாக்கு படைத்தவர்கள் ஒரு நாட்டில் உட்காந்துட்டாங்கன்னா அது புட்டின் மாதிரியோ ஜி ஜின்பிங் மாதிரியோ ஆயிரும், சர்வாதிகாரம் மாதிரி கிட்டத்தட்ட போகும். அவர்களுக்கு மக்கள் வாக்களித்து தொடர்ந்து ஜெயிக்க வச்சுட்டே இருந்தாங்கன்னா அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். இந்த செல்வாக்கு இல்லாத தலைவர்கள் ஒளிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அந்த நாடே பின்னடைவுக்கு போயிடும். ஸோ செல்வாக்கு மிகுந்தவர் இருக்கக்கூடாது உலகத்தில் எங்கேயுமே அப்படின்றது, ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் இருக்கக்கூடாதுன்றது அமெரிக்காவுடைய பிளானு, ஜி செவனோட திட்டம். ஸோ அதன்படி என்னென்னா மோடி ரெண்டு முறை இருந்ததுக்கப்புறம் மூணாவது முறை இருக்கிறதுக்கப்பே பல செக்குகளை சர்வதேச அமைப்புகளும் எல்லாமே வச்சாங்க. இருந்தாலும் ஏதோ மைனாரிட்டி ஆட்சியில் உருட்டி பரட்டி மோடி வந்து விட்டார். அவரை கவிழ்த்துவதற்கு சமயம் பார்த்து கொண்டிருக்கிறது ஜி செவனும் சர்வதேச நாடுகளும். அவ ஏன்னா ஒரு புட்டின் மாதிரியோ ஒரு ஜி ஜின்பிங் மாதிரியோ மோடி உருவாயிட்டா அவர்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றது அவர்களுடைய எண்ணம். அதனால் அவர்கள் சமயம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ ஆர்எஸ்எஸ் போய் நாங்கள் தான் ஆட்சி பண்ணுறோம், ஆனால் இவரை தூக்கிடுங்க, அதுக்கு நீங்களும் இருங்க, நாங்களும் இறங்கி அடிக்கிறோம் உள்ள அப்படின்ற மாதிரியான ஒரு வேலைகள் அவ வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தீவிரமடைந்திருக்கிறது. எனவே இந்த வருஷம் எண்டுக்குள்ளே மோடியை தூக்கணும்னா, ஆனால் இந்த போரை போர் துவங்கியதுனால போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாட்டில் எந்த மாற்றமும் பெருசாக செய்ய மாட்டாங்க. ஆட்சியிலையும் சரி அதிகாரத்துலேயும் சரி போர்ட்ஃபோலியோ மாற்றுறது இதெல்லாம் நடக்கவே நடக்காது. உலகத்தில் எங்கே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பிரதமரை மாற்றுறதோ அமைச்சரை மாற்றுறதோ அமைச்சரை மாற்றுறதோ தேர்தல் நடத்துகிறதோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த போரை காரணம் காட்டி மொத்தமாக ஆட்டையை போட்டுருவாங்க. அதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு வந்தாலும் இந்த போரில் எல்லாமே போயிடும். அது இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அவ்வளோ செலவு பண்ண, ஏன்னா தேசபக்தின்ற பேரில் என்ன செலவு பண்ணாங்கன்னு கணக்கு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேச விரோதி ஆயிடுவீங்க. ஸோ வந்து இது என்ன என்ன ஆகும்னா எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவாங்க, காலி பண்ணிடுவாங்க. அது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னா, இந்த இருக்கிற லட்சக்கணக்கான கோடிகள், இப்போ ஒரு மூணு லட்சம் கோடிக்கான ஆயுதத்தை இப்போ தொடர்ந்து போர் நடந்திருந்தால் ஒரு மாதத்துலேயே நம்ம ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கான ஆயுதங்களை நாங்கள் இழந்திருப்போம். ஏன்னா இழந்தாலும் என்னன்னா புதுசாக ஆயுதங்கள் வாங்கணும்னு பெருசாக ஆட்டையை போடுவதற்கான ஒரு வகை. அது உலகம் பூரா வந்து நடந்திருக்கு. கடந்த காலத்தில் ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன் வா ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதும் பெரிய அமௌண்ட்டை கொள்ளையடிப்பதற்காக என்னென்னா போர் போர்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த போரில் அவன் சாக மாட்டான், அவனோட அமைச்சரவையில் எவனும் சாக மாட்டான், எம்பிக்கள் சாக மாட்டான், யாரும் சாக மாட்டாங்க, பொதுமக்கள் தான் செத்து மடிவான். கடைசியில் அவர்கள் பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் உலகம் பூரா நடந்திருக்கு. ஸோ அது நடந்து விடக்கூடாது என்பதற்காகவும் R S S தீவிரமாக களமிறங்கி மோடிஜியை இந்த வருஷம் எண்டுக்குள்ளே எப்படியாவது மாற்றிடணும்னு நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த போரை அறிவித்த உடனே அவர்கள் சாக்காயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ என்னடா போர்னு அறிவிச்சிட்டா அப்படி இந்த வருஷத்தை தாண்டிட்டா அப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் தானே அப்படின்னு போயிருமே அப்படின்றது தான் அமெரிக்கா உதவியை கேட்டு என்ன இந்த போரை அமெரிக்கன் லாபி பயன்படுத்தி ஏன்னா போரை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா சடனாக உடனே நிறுத்தியிருக்கிறாங்க. உடனே மோடி ஆத்திரமாயிட்டார். என்ன ஆத்திரமாயிட்டார் அப்படின்னா, நான் சொல்லாமல் நீ சொல்லுவியா, அதை வந்து பெருமைப்படுத்தி பேசி ட்ரம்ப் தான் அந்த போரை நிறுத்துறான்னு சொல்லி உலகம் பூரா ஹெட்லைன்ஸில் போட்டால் இது மோடிக்கு மிகப்பெரிய பின்னடைவாயிடுச்சு. ஸோ நம்ம போட்ட திட்டத்தை மைனஸ் ஆயிடுச்சு. பீகார் தேர்தலில் கூட இதை போய் பேச முடியாத ஒரு நிலைக்கு ஆயிடுச்சு. அப்படின்னோடனே அந்த ஆத்திரத்தில் தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போர் சூழல் அப்படியே தான் இருக்குது, போர் நிறுத்தப்பட்டிருக்கு, அது டெம்பரவரி தான் அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுட்டிருக்காங்க. ஸோ அது அடுத்த கட்டமாக என்ன போகும் அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவாக எதாவது இருந்ததுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே போரை வைத்து அரசியல் லாபம் அடையலாம் நினைத்தவர்கள் இப்போது மண்ணை கவக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். போர் பா அது இராணுவ வீரர்கள் தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. இராணுவத்திலிருந்து குறிப்பிட்ட இலக்குகளை குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இலக்குகளை சரியாக தாக்கி இருக்கிறார்கள். அதில் நமக்கு இழப்பு வந்திருக்கு. ஏன்னா நேற்று வந்து இராணுவ அதிகாரி ஒருவர் ப்ரெஸ் மீட்டில் ஒரு பத்திரிக்கையாளர் கேட்குறான், அதாவது ரஃபேல் விமானம் ஐந்து விமானம் அடித்து நொறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்கும்போது, சண்டையில் நாங்கள் என்ன பிளான் பண்ணோமோ, எந்த எதை அழிக்க வேண்டும் நினைத்தோமோ, எந்த முகாமை அழிக்க வேண்டும் நினச்சோம், எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணியிருக்கோம். சண்டையில் இழப்புகள்லாம் சகஜம், ஆனால் எதை எதை இழந்திருக்கோம்னு சொல்லி நம்ம இப்போ சொன்னோம்னா எதிரிக்கு அது சாதகமாகிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ புரியுது அவங்களுக்கு, புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். எப்படியோ வந்து ஆர்எஸ்எஸ் வந்து யூஎஸோடைய ஒரு எப்படின்னா உயர் லாபியில் டப்புன்னு போரை நிறுத்திடுச்சு. போரை ஆரம்பித்து ஒரு அப்படியே இந்த ஆட்சியை கொண்டு போகலான்னு நினச்சிருந்த மோடிஜிக்கு இது ஒரு செக்காக அமைஞ்சிருச்சுன்னு சொல்லி தான் ஒரு பரவலான ஒரு விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ அடுத்த அடுத்தடுத்த கட்டத்தில் நகர்வுகளில் ரொம்ப தீ பிடிச்சி போயிட்டுருக்கு இந்த இந்திய அரசியல். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.